அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதனாக பிறந்த நம்ம எல்லோருமே ஒவ்வொரு கடவுளனுடைய அம்சத்தை பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சிவபெருமானுடைய அம்சத்தை பிறப்பிலேயே பெற்ற ராசிக்காரங்க அப்படின்னு ஒரு சில ராசிக்காரங்களை தாங்க சொல்கிறாங்க. இப்போது மகா சிவராத்திரி வரப்போகுது. இந்த நேரத்தில் சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்த ராசிக்காரங்க குறிப்பாக நாலு ராசிக்காரங்களை சொல்கிறாங்க. அந்த நாலு ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாலு ராசியில் நீங்களும் இருக்கீங்களா அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த ராசிக்காரங்களே இவங்க தானா. கண்டிப்பாக சிவனுடைய அருள் இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் யாரெல்லாம் சிவனுடைய அம்சத்தை பிறப்பிலேயே பெற்றவங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய சிவ சிவ என்ற வார்த்தைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் அமைய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது எந்த ராசிக்காரங்கள் சிவபெருமானுக்கு பிடிக்கும் இதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பு உங்களுடைய ஜாதகத்தில் அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு ஜோதிட பலன் தெரிந்துக்கணும். நிறைய இடத்துல நான் ஜோதிடம் கேட்டேன், ஆனால் அதெல்லாம் எனக்கு எதுலேயும் செட் ஆகலப்பா. ஆனால் இப்போ நான் ஒரு தெளிவான முறையில் நல்ல ஒரு ஜோதிடம் தெரிந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு நாலு ராசிக்காரங்களை மட்டும்தான் சொல்கிறாங்க. அதில் முதலாவது ராசியாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்குமா. தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்களால் ஒரு வேலையை செய்ய முடியாத பட்சத்தில் அந்த வேலையால் மற்றவங்க பயனடைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட மற்றவங்களுக்கு அந்த செயல்பாட்டை பகிரக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களாக மேஷராசிக்காரங்க இருப்பாங்க. சாதாரணமாகவே ஆன்மீக ரீதியான ஈர்ப்பு யாருக்கு இருக்கோ அவர்களில் முதன்மையானவர்களாக மேஷராசிக்காரர்கள் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைத்தியநாதன் அப்படின்னு போற்றப்படக்கூடிய, அங்காரகன் என்று போற்றப்படக்கூடிய, ஆறுமுகன் என்று போற்றப்படக்கூடிய சிவனினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த அந்த முருகப்பெருமானுடைய ராசி மேஷ ராசி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே சிவபெருமானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்துக்கிட்டே இருக்குமா. இதே மேல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு கிடையாதுங்க. இதே போல மேஷராசிக்காரர்களும் சிவபெருமானிடம் முருகப்பெருமானிடம் அதீதமான அன்புடன் சேர்ந்த பக்தியை வைத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மேஷராசிக்காரர்கள் அப்படின்னா உங்களுக்கு சிவபெருமானையும் முருகனையும் பிடிக்கும் அப்படிமா பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அல்லது நீங்கள் இதுவரைக்கும் பெரிதாக எந்த ஒரு வழிபாடும் செஞ்சதில்லை அப்படின்னா இனிமே நீங்கள் கண்டிப்பாக சிவனுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மா வாழ்க்கையில் மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். சரி, அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளினுடைய அம்சம் பொருந்தியவங்க, அதாவது சந்திரன். பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்டவங்க கடகராசிக்காரங்க. அதாவது சூரியன் சந்திரன், சிவன் பார்வதி, சூரியன் சிவன், சூரியன் சிவன் குறிக்கிறது, சந்திரன் பார்வதியை குறிக்கிறது. ஆகவே பார்வதி தேவியினுடைய அம்சம் பொருந்திய கடகராசிக்காரர்களையும் எம்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதால இது சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுதுங்க. கண்டிப்பாக கடகராசிக்காரர்களும் முரு சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் அடுத்தவர் கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்பவர்கள், அதிகப்படியான தாய் பற்று கொண்டவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களுடைய மனதை புண்படும்படியாக எக்காரணம் கொண்டும் கடகராசிக்காரர்கள் நடந்து கொள்ளவே மாட்டாங்க. ஆகவே இந்த ராசிக்காரங்க சிவபெருமானுடைய அம்சம் பொருந்தியவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இதுவும் உண்மை. அதே போல பார்வதி தேவியின் அம்சம் கொண்ட கடகராசிக்காரர்களின் மீது சிவபெருமானுடைய பார்வை படாமல் இருந்து விடாது. அதனால இது கண்டிப்பா சிவபெருமானுக்கு பிடித்த ராசி, சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு மனது எப்போதுமே கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பாங்களாங்க. நாம மனசுல தோன்றதை பேசுவாங்க. அதே போல் யாரையுமே கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்க செய்கிற விஷயம் ஒரு சிலரை கண்டிப்பாக கஷ்டப்படுத்தும். யார் எதை சொன்னாலும் சரி அதை முதல்ல நம்பிடுவாங்க. அவர்களிடம் இருக்கக்கூடிய பொருளை இல்லை அப்படின்னு சொல்லாமல் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்களாக கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. முடிந்தவரை மற்றவங்களுக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்களாகவே சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது என்றால் அது மிகையாகாதுங்க. அந்த வகையில் கன்னிராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அருளை பெற்றவர்கள் என்றே சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கன்னிராசி, கடகம் ராசி, இந்த நட்சத்திர இந்த ராசியை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, அடுத்ததாக என்ன ராசி சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி. உழைப்பையே உயர்வாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பூரண கும்பத்தோடு வாழக்கூடிய தகுதி பெற்றவர்கள் கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர்கள் எல்லோரையும் வெகுளித்தனமாக நம்பிடுவாங்க. எல்லோரும் நல்லவர்கள் தான் அப்படின்னு நம்பி நம்பிக்கை வைத்து உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ஏமாந்து நிற்கக்கூடிய இவர்களையும் எம்பெருமானுக்கு ரொம்பவே பிடிக்குமா. அடுத்தவங்க சந்தோஷமா இருக்க இவங்க கண்டிப்பா கடன் வாங்கி கூட செலவு செய்வாங்களாங்க. இது என்னால முடியாது, நான் உனக்கு இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கணக்கு பார்க்குறவங்களாம் இவங்க கிடையாது. கண்டிப்பா அவங்கள நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அந்த உதவியை செஞ்சுடுவாங்க. அதே போல தான் கடன்பட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அந்த விஷயத்த செஞ்சு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் தான் கும்பராசிக்காரங்க. ஆனா கடைசியில இவர்களுக்கு பிரச்சனை திரும்பும் அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு வெகுளி குணம் படைத்தவங்களா கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. அதே போல அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட அனைவருமே அந்த இறைவனுடைய அம்சத்தில் தான் பிறந்திருப்பாங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதுல ஒரு முக்கியமான ராசி தான் இந்த கும்பராசி. அதிலும் குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்கள் எந்த நாட்கள்ல தானம் செய்தால் மிக அற்புதமான பலனை அடைய முடியும் என்பதை பற்றியும் நாம தெரிந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பிட்டு மேஷம், உங்களால் முடிந்தவரை திங்கட்கிழமையில நீங்க அன்னதானம் செய்து எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை மேலும் மேலும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க திங்கட்கிழமை நாட்கள்ல உங்களால முடிந்த அளவுக்கு உணவை தானமாக கொடுத்து பழகுங்க. அதே போல அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்வது அதிகப்படியான பலனை பெற்றுத்தரும். அதாவது உடல் ஊனமுற்ற பெண்கள், படிக்க முடியாத பெண்கள், குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவி இப்படி ஏதாவது செய்து வரலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை வாங்கி பசுவுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவங்களுக்கு செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அன்னதானம், ஆடை தானம் போன்ற பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானம் கொடுக்கறது உங்களுடைய வாழ்க்கையை மேலும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனால் கும்பராசிக்காரர்கள் நீங்கள் இப்படி திங்கட்கிழமை நாட்களில் அன்னதானத்தம் அன்ன அன்னதானம் அல்லது ஆடை தானமாக கொடுக்கும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவர்கள் அப்படின்னு நான்கு ராசிக்காரங்க சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மேஷம், கடகம், கன்னி, கும்பம் இந்த நான்கு ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவர்கள் தான் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் குறிப்பிட்டு எல்லோருமே மகா சிவராத்திரியில சிவபெருமானுடைய வழிபாடை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக பலன்களை பெற முடியும். அதில் குறிப்பிட்டு நீங்களுமே இந்த நான்கு ராசிக்காரங்களுமே சிவபெருமானை கண்டிப்பாக மகா சிவராத்திரியில வழிபட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவராத்திரியை முன்னிட்டு நாம் சிவபெருமானுக்கு பிடித்த நான்கு ராசிகளை பற்றி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.